தமிழக சட்டமன்ற பேரவைத் தேர்தலில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்களை ஆதரித்து கழக நட்சத்திர பேச்சாளர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளனர். ஏழை எளியோர் நலனுக்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வரும் எண்ணிலடங்கா நலத்திட்டங்கள் மற்றும் வரலாற்று சாதனைகளை எடுத்துரைத்தும், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் மக்கள் விரோத போக்கை பட்டியலிட்டும் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டி வருகின்றனர்.
இந்தியாவை உலுக்கிய ஊழல், இந்தியாவினுடைய ஸ்திரத்தன்மையை, இந்தியாவினுடைய பாதுகாப்பை சிதிலமாக்கிய ஊழல் கருணாநிதி குடும்பம் செய்தது. நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்திலே மஞ்சள் குளித்தார்கள். ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்த ஊழலை.
காவேரி தண்ணி பிரச்சனையில தமிழ்நாட்டுக்கு நியாயம் கிடைக்க பாடுபடுவேன்னு சொன்னாங்க, செஞ்சாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் போராடி நியாயத்தை வாங்கி தந்தாங்க. திமுக காரங்க மாதிரி வெத்து அறிக்கை விட்டு மக்களை ஏமாத்தல. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் அப்படின்னு வாழ்ற நல்ல சக்தி அம்மாவுக்கும், ஊழலால் நான், ஊழலுக்காகவே நான் அப்படின்னு வாழ்ற தீய சக்தி கருணாநிதிக்கும் நடக்கிற தேர்தல். ராமனா ராவணனா, தர்மனா துரியோதனனா, நல்லவனா கெட்டவனா, இரட்டை இலையா உதயசூரியனா? இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டா கருணாநிதி குடும்பம் நல்லா இருக்கும்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களால இன்னைக்கு தமிழகத்துல எல்லாரும் நல்லா சாப்பிட்டு தெம்பா ஆரோக்கியமா என்ன மாதிரி இருக்காங்கங்க. இதை இல்லைன்னு யாராவது மறுக்க முடியுமா? அதே மாதிரி உங்க பசங்க நல்லா படிக்கணும்ன்றதுக்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நாலு set school uniform, note book, geometry box, atlas, scale, colour pencil, books எல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு நல்லா ஹேண்ட்பேக், கொஞ்சம் வளர்ந்த பசங்களா சைக்கிள் இலவசமா, பஸ் பாஸ் இலவசமா எல்லாத்தையும் கொடுத்து அதுக்கும் மேல முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் விலை மதிக்கத்தக்க லேப்டாப்பும் இலவசமா தராங்களா இல்லையாங்க? உங்க குழந்தைங்க எதிர்காலம் சிறப்பா இருக்கணும், அவங்க நல்ல வேலைக்கு போனா உங்க குடும்பமே உயரும்னு நினைக்கிறவங்க தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது மட்டுமா, நல்லா படிச்ச பெண்களுக்கு திருமணமா ஐம்பதாயிரம் ரூபாய் உதவித்தொகை. அதே மாதிரி தங்கத்துல தாலி. ஏங்க, நல்லா வளர்ந்த நாடுகளே தாங்க தங்கத்துல யாரும் தரதில்லைங்க இலவசமா. ஆனா நம்ம தங்க தாரகை இலவசமா தாலி தராங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதலமைச்சராக பதவியேற்ற பின் முதல் பயணம் டெல்லி அம்மா போனாங்க. தெரியுமா? மின்சாரம் கேட்க மெகாவை கேட்க போனாங்க அம்மா. குழந்தை பிறந்தவுடன் அந்த தாய்க்கும் சேய்க்கும் தேவையான பதினாலு வகையான குழந்தை நல பெட்டகங்களை அம்மா வழங்குகிறார்கள். கிருப்பு வரைக்கும் அந்த பால் ஊட்ட தாய்மார்களுக்கும் பஸ் நிலைக்கு பக்கத்திலேயே தனி அறை ஒதுக்கிறது ஒரே முதலமைச்சர் மாண்பு அம்மா.
இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தமிழ்நாட்டு மக்களை பத்தி சிந்திச்சுக்கிற ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா தான், வேற யாரும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருபது கிலோ அரிசி, ஆடு மாடு, மிக்சி கிரைண்டர், ஃபேனு. அதே சமயம் பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு இன்னைக்கு வந்து திருமண உதவி திட்டம். இன்னைக்கு நாலு கிராம் தங்கம், இருபத்தி ஆயிரம் ரூபாய் பணம் பத்தாவது வரை படித்த பெண்களுக்கு, பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் பணம், நாலு கிராம் தங்கம். அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிள்ளைகளுக்கு பூரா இன்னைக்கு பிள்ளைகள் பூரா தான் பெற்றவர்களை விட புரட்சி தலைவி அம்மாவை தான் பெற்ற தாயாக நினைக்கின்ற ஒரே நாடு தமிழ்நாடு தான், வேற யாரும் கிடையாது. அவ்வளவு செஞ்சிருக்காங்களே அம்மா.